Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம பழைய வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ 1.5 மாதம் கழித்து நம்மளுடைய வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட வீடியோஸ் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகுது. நம்மளுடைய அந்த வீடு என்னோடய சொந்த வீட்டிலேருந்து நான் வீடியோ கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுக்கல, அதோட நிறுத்திட்டேன். ஆனால் எனக்கு அப்போவே க்யூர் ஆயிடுச்சு. அங்கே வீட்டில் இருக்கையிலே நான் வந்து ரெடி ஆகிட்டேன். கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூலிங் மார்கழி மாதம் ஃபுல்லாக தீபம் வச்சதுனால அந்த கூலிங் சேராமல் தான் எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருந்ததை தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. நான் நார்மலாக ஆகிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க என்னோடய மொபைல் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. இப்போ தான் ஓரளவுக்கு ரெடியாகி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸு. இப்போ மலர்விழிங்கிற சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, அக்கா சீக்கிரம் வீடியோ போடுங்க, நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லி 1 மினிட்ல வீடியோ கொடுங்க, அது போதும், அப்புறம் என்னன்னு ரிலாக்ஸாக சொல்லுங்கள், நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பகவதி சிஸ்டர் அப்படிங்கிற என்ன ஆச்சுமா, why no videos, hope all is well, God bless you அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஜமுனா குமரேஷ் அப்படிங்கிறவங்க, சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? ஏன் சிஸ்டர் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருக்கீங்க, என்னாச்சு சிஸ்டர்? டெய்லி உங்கள் வீடியோஸ் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன், என்ன ஆச்சுன்னு ஒரு வீடியோஸ் கொடுங்க சிஸ்டர், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெஸ்ட்டுங்கிற ஒருத்தவங்க வந்து, அக்கா என்னாச்சு, உங்களுடைய வீடியோஸ்க்காக எதிர்பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தனா செந்தில் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, என்னாச்சு, ஏதாச்சும் ஒரு வீடியோலாம் சொல்லுங்கள் சிஸ்டர், மனசு கஷ்டமாக இருக்குது சிஸ்டர், என்னாச்சுன்னு பெரிய யோசனையாகவே இருக்குது, உங்ககிட்ட இருந்து ஒரு ரிப்ளை வர மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது, முடிஞ்சால் என்னென்னு ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர், நீங்கள் ஃபைன் சொன்னால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கீர்த்தனா கீர்த்தி அப்படிங்கிற சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, சிஸ்டர் உங்கள் வாய்ஸ் கேட்டு வீடியோ வந்து 1 வீக் மேலே ஆயிடுச்சு, என்னாச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ், இப்படி ஒரு நாளைக்கு ஒரு 20 கமெண்ட்ஸாவது எனக்கு வந்துகிட்டே இருக்குது. அடுத்து சாந்தி அப்படிங்கிறவங்க, உங்கள் வீடியோக்காக காத்திருக்கோம், ப்ளீஸ் வீடியோ விரைவில் போடுங்க சகோதரி, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், வீட்லேயே எல்லாருமே நல்லா இருக்காங்க. மொபைல் ப்ராப்ளம்னால தான் வந்து நான் வந்து வீடியோ கொடுக்க முடியல. உங்கள் எல்லாரையுமே நானும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணினேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்னொரு இதிலேருந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் அதிலேருந்து என்னால் வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுக்க முடியாதனால நான் வந்து கொடுக்கல.
அதுக்கப்புறம் நதியாங்கிற சிஸ்டர் டெய்லியும் உங்கள் வீடியோ செக் பண்ணி ஏமாந்து போகிறேன் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா, மிஸ் you sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸும் உங்களுடைய முகம் தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ இருக்கிறோம், யாராரோ எங்கெங்கேயோ இருக்கிறோம். ஒரு வீடியோஸ் மூலம் இவ்வளோ ஒரு அன்பு அப்படியே பார்த்தீங்கன்னா என்னை காணோன்னு நினச்சி வந்து பரிதவிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான அன்பு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கையெடுத்து கும்பிட்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னை எனக்காக வேண்டிக்கிட்டவங்களுக்கு நன்றி. என்னை எதிர்பார்த்து என்னை தேடினவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜோதிலட்சுமி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, உங்கள் வாய்ஸ் கேட்காம உங்கள் வீடியோ பார்க்காம ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிஸ்டர், ப்ளீஸ் என்னாச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லா சிஸ்டருமே, நான் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கமெண்ட்ஸ் மட்டும்தான் நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து இவ்வளோ நாள் ஆச்சு என்னை தேடுறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கமெண்ட்ஸை எடுத்து நான் வந்து கொடுத்துருக்கேன். நான் நல்லா இருக்கேன். உண்மையாலுமே கடவுளுடைய அனுகிரகத்தால் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். கொஞ்சம் வந்து இந்த மொபைல் ப்ராப்ளம்னால தான் வந்து வீடியோ கொடுக்க முடியல. இனி தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன், பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டும் அன்பும் எனக்கு வந்து தினமும் கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நல்லா பார்த்து பத்திரமா இருங்க, உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம வந்து பழைய வீட்டுக்கு நான் வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது நம்ம பழைய வீடு. கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆச்சு இல்லையா அந்த வீட்டுக்கு வந்து. கார்த்திகை மாதம் தீபம் வச்சதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து நான் வந்து ஊருக்கு போயிட்டேன். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக குப்பையாக இருக்குது. இப்போ இதை எதுக்காக நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக நான் வீடியோ கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சிஸ்டர் ஏற்கனவே நான் அந்த வீட்டிலேருந்து வீடியோ கொடுக்கும்போதே, அக்கா நீங்கள் பழைய வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போகையிலேருந்து எங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுங்க. ஏன் அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்கணும், ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நீங்கள் போகிறீங்க, அங்கே செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. செடி எல்லாமே ஓகே, ஓரளவுக்கு வந்து இருக்குது. ஆனால் நான் இருந்து பராமரித்தது மாதிரி இல்லை, அந்த அடர்த்தி எல்லாமே போயிடுச்சு, அப்படியே இலைகளெல்லாம் கொட்டிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இலையுதிர் காலம்னால பக்கத்தில் உள்ள வேப்ப மரத்துலேருந்து ஃபுல்லாக அந்த இலைகள் ஃபுல்லாக கொட்டி ஒரு மாதிரி வீடே கஜ கஜன்னு தான் இருக்குது. அதே போல் நிலைவாசலில் அந்த மேலே தோரணை மாதிரி ஏற்றி விட்டுருந்த மணி பிளான்ட் செடி எல்லாமே வந்து காஞ்சி போச்சு. ஏன்னா நான் வந்து பராமரிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக ரொம்ப மங்களகரமாக அந்த வீட்டை வச்சுருந்தேன். நம்மளுடைய வீடியோ பார்த்தாவே அக்கா உங்களுடைய வீடு கோவில் மாதிரி இருக்குதுக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்முடைய துளசி மாடம்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சே போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னா துளசி மாடமெல்லாம் காயக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ பராமரிக்கல காஞ்சி போச்சு, என்ன பண்ணுறது? அதனால மறுபடியும் நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு நல்லா வச்சுட்டு நம்ம மறுபடியும் துளசி மாடத்துக்கு அழகாக பூஜைகள்லாம் செஞ்சு வீடியோ கொடுக்குறேன். இப்போ ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா செடி ஓரளவுக்கு வந்து எல்லாமே இருக்குது, ரொம்ப காயலை. ஆனால் துளசி மாடம் மட்டும்தான் வந்து வறண்டு போயிடுச்சு.
மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இலைகள் இருக்குது. அப்படியே அந்த பச்சை வந்து இருக்குது. ஏன்னா பக்கத்தில் உள்ள சிஸ்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க எல்லா செடிக்குமே. அதனால் வந்து செடிகள் எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. அவங்களுமே பசங்களுக்கு போன டைம் வந்து லீவு விட்டதுனால எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கல்ல 1 வீக்கில், அதில் தான் அந்த துளசி மாடம் காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து மறுபடியும் வந்து இந்த வீட்டுக்கு அப்படியே நல்லா உயிரோட்டம் கொண்டு வந்துடுவேன். ரொம்ப மங்களகரமாக கோவில் மாதிரி கொண்டு வந்துடுவேன். அடுத்தடுத்து க்ளீன் பண்ணுறது, துளசி மாடத்தில் வந்து துளசி செடி வைக்கிறது, அடுத்து உள்ள பூஜை ரூமெல்லாம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கிச்சன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பதிவாக நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். மணி பிளான்ட் பாருங்கள், நான் போகையில் இந்த மாதிரியெல்லாம் இல்லை, எவ்வளோ பெரிய இலை வந்திருக்குது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த சுவரில் வந்து குட்டி குட்டி அந்த வேரெல்லாம் அப்படியே வந்து பிடிச்சிருக்குது. அது அந்த கிரிப்பாக பிடிச்சி அது அந்த இலையே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய இலையாக மணி பிளான்ட்டில் வந்திருக்குது. அதை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே பரவாயில்ல, ரொம்ப அழகாக தழைஞ்சிருக்குன்னு. அதே போல் அந்த வெத்தலை கொடியெல்லாம் நான் போகும்போது இது மாதிரி இல்லை. ஏன்னா ஏற்கனவே இருந்ததெல்லாம் அந்த ஒரு டைம் வந்து எலி கட் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோலாம் கொடுத்துருந்துருப்பேன் இல்லையா. ஆனால் அந்த வேர் மட்டும் இருந்தது அந்த க்ரோ பேக்கில். ஆனால் நான் இப்போ 1.5 மாதம் கழித்து வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. வெத்தலை கொடி சூப்பராக வந்துருச்சு. அதே போல் இந்த சைடு முன்னாடி வச்சுருந்த வெத்தலை கொடி அது கொஞ்சம் வறண்டுருச்சு. அது கொஞ்சம் அப்படியே வந்து இலைகளெல்லாம் போயிடுச்சு. நான் இருக்கும்போது நல்லா அடர்த்தியாக இருந்தது, நல்லா க்ரீனிஷாக இருந்தது. ஆனால் இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் நான் திருப்பி வந்து அழகாக கொண்டு வந்துடுவேன். இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நிலைவாசல் அந்த மணி பிளான்ட்லாம் அழகாக மேலே ஏற்றி கட்டி விட்டுருந்தேன்ல, அது எல்லாமே அந்த கிளைகள் எல்லாமே காஞ்சி போச்சு. இனி இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு நிலைவாசல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக இந்த இடத்த நான் கொண்டு வருவேன். அதோட வீடியோ உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவாக நம்ம சேனலில் அடுத்தடுத்து கொண்டு வருவேன், கொடுப்பேன் உங்களுக்கு.
அதே போல் கிச்சனுக்குள்ளேயும்
பார்த்தீங்க அப்படின்னா அந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வந்து அபார வளர்ச்சி வளர்ந்துருக்குதுங்க. அப்படியே ஃபுல்லாக வளர்ந்து கீழே வரைக்குமே வந்துருச்சு. நான் வந்து கிச்சன் க்ளீனிங் அடுத்து நான் கொடுப்ப வீடியோ அதில் நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு அந்த செடி வளர்ந்துருக்குது அப்படின்ட்டு. உண்மையிலுமே நான் அந்தளவுக்கு நான் எதிர்பார்க்கல. காஞ்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு கஷ்டமாகவே இருக்கும், அங்கே இருக்கிற செடிகள்லாம் காஞ்சிருக்குமோ அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு நான் வளர்த்து வந்துட்டு இருந்தேன், அது காஞ்சிருக்குமோ அப்படிங்கிற கஷ்டம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் இந்த கம்பெனிக்கு வர்றதுனால அப்பப்போ தண்ணி ஊற்றுறதுனால அந்த ஈரப்பதம் இருந்து செடிகள் வந்து சூப்பராக தழைஞ்சிருக்கு. கிச்சனுக்குள்ளே உள்ள செடிகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நான் அடுத்து வந்து கிச்சன் க்ளீனிங் கொடுப்பேன் கண்டிப்பாக, அந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ நம்ம வந்து வீடு திறந்து உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் பூட்டி இருந்த வீடு இல்லையா, எப்போதுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பூட்டி இருக்க வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி வந்து கப்புன்னு ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து போகிறக்காக வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒரு சாம்பிராணி வந்து ஏற்றி வச்சாச்சு. அது அப்படியே வந்து புகஞ்சு வீடு ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்படிங்கிறப்போ உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜி ஏதாவது இருந்தால் கூட அது அப்படியே வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்த பதிவில் பூஜை ரூம் க்ளீனிங், பூஜை ரூம் எப்படி இருக்குது, ஏன்னா 1.5 மாதம் நான் அன்னைக்கு நான் போகும்போது பூஜை செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டு போயிருந்தேன். முருகருக்கு வந்து அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜை கொடுத்துட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து தான் நம்ம வர்றோம் இல்லையா. அடுத்து நம்ம பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், கிச்சன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அடுத்தடுத்து ஒவ்வொரு க்ளீனிங் வீடியோவாக காட்டி நம்மளுடைய வீட்டை வந்து இன்னுமே ரொம்ப அழகாக மங்களகரமாக நான் வந்து கொண்டு வருவேன். அதோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த பதிவாக நான் கொடுத்துட்டே இருப்பேன். பாருங்கள், உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த மாதிரி பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது மாதிரி செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே எல்லா பெண்களும் எல்லார் வீட்லேயுமே செய்வோம் இல்லையா. சின்ன சின்ன டிப்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து வீடியோவாக கொடுக்கும்போது அவங்களுக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அப்படியே வந்து அந்த சாம்பிராணி போக அப்படியே வீடு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்குது நம்மளுடைய வீடு. அடுத்து நான் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.